அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும், அதிகாரம் குடிமை, குறள் எண் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. வழங்குவதுள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் என்று. பழமையான குடும்பத்தில் பிறந்தவர்கள், தொன்று தொட்டு வரும் குடும்பத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு கொடுப்பதற்கு ஏதுமில்லை என்ற சூழ்நிலையிலும் அல்லது அது குறைவான பொழுதிலும், கொடுப்பது குறைந்த பொழுதிலும் அவர்களுடைய அந்த பண்பு எப்பொழுதும் அவர்களை விட்டு பிரியாது. Those who are from a good family will not lose the habit of giving even if the situation in which they are has come down. வாழ்க்கையில் எல்லோருமே உயரமான நிலையில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. சில நேரங்களில் வாழ்க்கை சறுக்கும், அதுவும் மிக வேகமாக மிக வேகமாக சறுக்கும். ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி ரொம்ப உயரத்துக்கு போய் அங்கிருந்து கீழே விழுந்தா ரொம்ப அடிபடும். சில பேர் வாழ்க்கை அவங்க எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் போ இருந்தாலுமே கூட சூழலின் காரணமாக அல்லது அவர்களுக்கு வாழ்க்கையினுடைய சூதுவாதுகள் பிடிபடாத காரணத்தின் காரணமாக உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்ந்த நிலைக்கு வந்துகிறார் வந்து விடுகிறார்கள். உயர்ந்த நிலையில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். கண்ணதாசன் வரிகள். அந்த மாதிரி பல பேர்த்துடைய வாழ்க்கை நடந்திருக்கு. அவன்தான் மனிதன் என்ற ஒரு அற்புதமான சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம் இந்த குறளை அடிப்படையாக வைத்து, இந்த பொருளை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய பணக்காரர், எல்லாத்தையும் கொடுத்து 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 வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல், கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லைங்கிற காரணத்துக்காக இறந்து போய்விடுவார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திரைப்படம், அற்புதமான ஒரு பாத்திரம் சிவாஜி கணேசனுக்கு. அதுபோல் வாழ்ந்தவர் ஒருத்தர் இருக்காரா நிஜ வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டால் அவர் தாங்க நாகர்கோயில் சுடலப்பிள்ளை கிருஷ்ணன். சுடலைமுத்து பிள்ளை என்று நினைக்கிறேன், கிருஷ்ணன், என் எஸ் கிருஷ்ணன்.
அவருடைய அப்பா ஒரு தபால்காரராக இருந்திருக்கார். அம்மா வந்து அந்த வருமானம் போதவில்லை என்று வீட்டிலேயே சிற்றுண்டி போட்டு விற்று கொண்டிருக்க அந்த இருந்திருக்கிறார்கள் அந்த காலத்துக்கு. அப்போ பசின்னு வர்றவங்ககிட்ட பணம் இல்லைன்னா அது பரவாயில்லப்பா, நீ சாப்பிட்டு போ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பசியாற்றி அனுப்பியிருக்கிறார்கள் அந்த பெற்றோர்கள். இதையெல்லாம் சிறுவயதிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கிறார் கிருஷ்ணன். அவருடைய மரபுபடி வந்த மரபு வழி வந்த அந்த கொடைத்தன்மை மட்டுமல்லாமல் அவருக்குள் வளர்ந்த அந்த கொடைத்தன்மையும் சேர்ந்துதான் எதிர்காலத்தில் எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு கடை கொடைத்தன்மை கொண்ட ஒரு திரைப்பிரபலம் அப்படின்னா அது என் எஸ் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் தான். அவர் வந்து சோடா விற்றுக்கிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் நாடகத்தில் நடித்தார், நாடக கம்பெனி ஆரம்பித்தார், அப்புறம் திரைப்படத்துக்கு போனார், படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சார். டி ஏ மதுரம் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். வாழ்க்கை மிக அற்புதமாக சென்று கொண்டிருந்தது. எல்லாத்துக்கும் எப்பொழுதும் வாரி வாரி வழங்கும் வள்ளல். நிறைய பணம் சம்பாதிப்பார். ஆனால் சம்பாதிக்கிற பணம் கால்வாசி கூட வீட்டுக்கு போய் சேராது, வர்ற வழியிலே எல்லாத்துக்கும் கொடுத்துருவார். இந்த மாதிரியான ஒரு கொடைத்தன்மை கொண்ட மனிதர். அவருக்கு வாழ்க்கையில் ஒரு சிக்கல் வந்தது, லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு என்று. அதன் காரணமாக அவர் சிறைக்கு சென்றார். பின்னர் விடுதலையாகி வந்தார். வந்து கடைசியில் ஏழ்மையில் அவர் சிக்கிக்கொண்டார். அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் அந்த வழக்குக்காகவே கரைந்து போய்விட்டன. அப்போ அந்த ஏழ்மையில் சிக்கிய பொழுது என் எஸ் கிருஷ்ணன் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். முத எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு நிறைய உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தினம் எம்ஜிஆர் வரும்பொழுது அவருடைய தலையணைக்கு அடியில் கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு போவாராம். அது அவருக்கு தெரியுமா என் எஸ் கிருஷ்ணனுக்கு. அப்போது முதல் முறை வச்சுட்டு போய் அடுத்த முறை வந்தப்போ எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காரு என் எஸ் கிருஷ்ணன்னா, உன்னுடைய நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றிப்பா, மகிழ்ச்சிப்பா. ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய நோட்டாக வைக்காத, சில்லறையாக வையே, அப்போ தான் வர்றவங்க ஒவ்வொருத்தருக்கான ஏதாவது கொடுத்து நிறைய பேர்த்துக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாராம். அவர் தனக்கு உதவியாகும்னு கேட்க சொல்லலையா, வர்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும், நீ சில்லறையாக வையே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த மாதிரி என் எஸ் கிருஷ்ணன் வாழ்க்கையில் நிறைய நிகழ்ச்சிகள் உண்டு. இதை பற்றி அவங்களுடைய மகள் டாக்டர் என்எஸ்கே பத்மினி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். உண்மையிலேயே ஒரு இந்த குறளுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு மனிதர் அப்படின்னா அவர்தான். அவங்க குடும்பம் தொன்று தொட்டு கொடை வழங்கும் குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்த அவர் தனக்கு கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை என்ற ஒரு நிலை வந்த பொழுதிலுமே கூட அந்த பண்பு கொஞ்சம் கூட அவருக்கு பிரிய அவருக்கு அவரை விட்டு பிரியவில்லை. தனக்கு கிடைத்த பணமெல்லாம் தன்னுடைய சிகிச்சைக்கும் தன் குடும்பத்துக்கும் தேவை என்று எண்ணாமல் வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், எனக்கு சில்லறையா கொடு என்று கேட்ட அந்த ஒரு பெரிய மனது அதுதான். அதனால தாங்க அவர் பழங்குடி.
பழங்குடி நம்ம சொல்கிறோம், பழங்குடி மக்கள்னு. அந்த பழங்குடி மக்கள்லாம் யாருன்னா இந்த பண்புகள் கொஞ்சம் கூட குறையாதவங்க. அவங்களுக்குள்ள இந்த நவநாகரிகம் என்னும் மக்களை ஏய்த்து பிழைக்கும் ஏமாற்றும் இந்த ஒரு அறிவு அவங்களுக்குள்ள போகவே இல்லை. வெள்ளந்தி மனிதர்கள் அவங்க. இப்போவும் அவங்க வாழ்கிற இடத்துக்கு நம்ம ஏதாவது போக நேர்ந்ததுன்னா உடனடியாக அவங்ககிட்ட என்ன இருக்குதோ எடுத்து கொடுப்பாங்க, சாப்பிடுங்கன்ட்டு. அவங்களுக்கே ஒன்றும் பெருசாக இருக்காது, இருக்கிறத எடுத்து கொடுப்பாங்க சாப்பிடுங்கன்ட்டு. அதே அந்த பழங்குடி மக்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம அனுமதிப்போமா? அந்த மாதிரி பழங்குடி மக்கள் தாங்க மணிப்பூரில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தாங்க இந்த குறளும் மிக அழகாக சொல்லுது. வழங்குவதுள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷிய திரளை வழியை கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடை, நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.